Tamil engal uyirmei பிரம்மாண்ட வெற்றியை தொடர்ந்து இதோ துவங்குகிறது அடுத்த அத்தியாயம். அன்னை தமிழை உயிரென நினைக்கும் பெற்றோர்களே, உங்கள் பிள்ளை செல்வங்களின் நாவில் நடனமாடும் அழகு தமிழ் பேச்சாற்றலுக்கு மேடை அமைக்க மீண்டும் வருகிறது tamil engal uyirmei Chuttigal. செந்தமிழ் செல்லத்திற்கான மாபெரும் தேடல். தமிழில் நல்ல பேச்சாற்றல் கொண்ட எட்டு முதல் பதினைந்து வயது நிரம்பிய உங்கள் குழந்தைகள் எவரும் இதில் கலந்து கொள்ளலாம். உங்கள் குழந்தையின் அழகு தமிழ் பேச்சு திறனை நிரூபிக்கும் வகையில் உங்களுக்கு பிடித்த ஏதேனும் ஒரு தலைப்பில் இரண்டு நிமிடங்களுக்கு மிகாமல் பேச வைத்து அந்த காணொளியை ஏழு இரண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் இரண்டு ஒன்பது ஒன்று ஆறு எட்டு ஒன்பது என்ற தொலைபேசி எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி வையுங்கள். பட்டத்தை வெல்லும் செந்தமிழ் செல்லத்திற்கு கணிசமான பரிசு தொகையும் தமிழ் மக்களின் நெஞ்சமெனும் அரியாசனமும் காத்திருக்கிறது.